கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகள் நடத்தும் போராட்டத்திற்கும் தமிழக அரசு ஜனநாயக முறைப்படி அனுமதிக்க வேண்டும் என்றும் முன்னெச்சரிக்கையாக கைது செய்யக்கூடாது என்றும் காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் பேட்டியளித்தார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கூலிப்படை கொலைகள் தமிழகத்தில் அதிகரித்திருப்பது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். ஈரோடு மாநகராட்சியில் வரி வசூலின் போது அதிகாரிகள் அடாவடி செயல்களில் ஈடுபட்டிருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி எச்சரித்துள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஓடைகளில் சாயக்கழிவுகள் கொட்டுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மாநகராட்சியில் உயர்த்தப்பட்ட வரிகள் குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், சொத்து வரி செலுத்தியவர்கள் வீட்டிலும் அதிகாரிகள் அடாவடி செயலில் ஈடுபட்டிருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
வரி கட்டின இடத்துல தவறாக அந்த மாதிரி பண்ணியிருந்தால் அந்த அதிகாரிகள் மீது கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் அந்த வரி பிரச்சனையை பொறுத்தவரை அது கொஞ்சம் ஆய்வுலையும் இருக்குது. அதனால் வந்து வரி கட்டாமல் இருக்கிறவங்ககிட்ட கேட்குறதுங்கிறத விட வரி கட்டினவங்ககிட்ட போய் கேட்டு அதில் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணியிருந்தால் அது அதன் மீது உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.